வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் என்று வெளியாகுள்ளதாம். அமித்ஷா கைக்கு போன திமுகவின் அமைச்சர்கள் லிஸ்டா, கிடுகிடுத்து போன அறிவாலயம், ஆட்டத்தை ஆரம்பித்த அண்ணாமலை அவர்கள். வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகமே திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் சூடாகி போயிருந்த நிலையில்தான் திடீரென மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்துவிட்டு திரும்பியிருக்கிறார் பாஜகவின் முன்னாள் தலைவரான அண்ணாமலை அவர்கள். அதாவது டெல்லியிலிருந்து அவசர அழைப்பு ஒன்று வந்திருக்கிறதா. அமித்ஷாவின் வீட்டில்தான் ஒரு ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது என தெரிந்தவுடன் தன் நிகழ்ச்சியை கூட ரத்து செய்துவிட்டு டெல்லி புறப்பட்டிருக்கிறார் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அதனால்தான் கண்டிப்பாக திருப்பரங்குன்றம் போராட்டத்தில் அவர் கண்டிப்பாக கலந்து கொள்ள முடியாமல் போனதாம். அமித்ஷாவின் வீட்டிற்கு கட்சியின் தேசிய தலைவர் அதாவது ஜே பி நட்டா அவர்களும் தேசிய அமைப்பு பொதுச்செயலாளர் பி எல் சந்தோஷ் ஆகியோரும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்திருக்கிறார்கள். அதாவது கட்சியும் சரி கூட்டணி எப்படி இருக்கிறது என்று முதலில் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையிடம் கேட்டிருக்கிறார். அமைப்பு ரீதியாகவே அதாவது நாம் வலுப்பெற்று வருகிறோம், ஆனால் தேர்தலை எதிர்கொள்ளும் அளவுக்கு இன்னும் பூத் கமிட்டிகளெல்லாம் கண்டிப்பாக அமைக்கப்பட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் அறுபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் கண்டிப்பாக நான் வலுவாக இருக்கிறோம், இப்பொழுது இருக்கும் கூட்டணியை மட்டுமே வைத்துக்கொண்டு தேர்தலை சந்தித்தால் எதிர்பாராத ரிசல்ட் வராது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதாவது அதிமுகவுடன் நாம் கூட்டணி வைத்தாலும் கூட தற்போது நாம் எதிர்பார்க்கும் நிலைப்பாடு கண்டிப்பாக தமிழகத்தில் நிலவாது என்றுதான் அண்ணாமலை அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் கூறியிருக்கிறார். அதாவது தேமுதிக, பாமக, அமமுக போன்ற கட்சிகள் எல்லாம் நாம் கூட்டணிக்குள் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் செய்திகள் வெளிவந்தன. மேலும் அமித்ஷா அவர்கள் டிசம்பர் பதினாலாம் தேதி வாக்கில் சென்னை வர இருக்கிறேன், அப்போது தமிழகத்தில் உள்ள சிறு சமுதாய தலைவர்களெல்லாம் இயக்கங்களின் பிரதிநிதிகளும் சந்திக்க திட்டமிட்டிருக்கிறேன் என்றும் அவர்களை கண்டிப்பாக ஒருங்கிணைக்கும் வேலையை நீங்கள் பாருங்கள் என நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் நியமனத்திற்கு காரணம் இருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக உரிய நேரத்தில் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார் அமித்ஷா அவர்கள். அது மட்டுமின்றி திருப்பரங்குன்ற விவகாரம் குறித்து திமுக ஆட்சி குறித்தும் பேச்சுக்கள் திரும்பி இருக்கிறதா. அதாவது திமுகவில் உள்ள செட்டிங் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மீதெல்லாம் ஊழல் வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. அதையெல்லாம் கண்டிப்பாக தேர்தலுக்கு முன் நீங்கள் அதாவது டைப் செய்ய வேண்டும். மக்களுக்கும் திமுக அமைச்சர் மீது அதிருப்தி தான் இருக்கிறார்கள். தமிழகத்தில் எதுவுமே சரியில்லை என பல அமைச்சர்கள் குறித்த லிஸ்ட் போட்டு வைத்திருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கூட தி நீதிமன்றங்கள் திமுக மோதிக்கொண்டிருக்கிறதா. மேலும் மதுரை கமிஷன் குறித்து மாவட்ட ஆட்சியர் துணை ஆணையர் இனிகோ திவ்யன் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதையும் எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இந்த வகையில்தான் இன்னும் கண்டிப்பாக இரண்டு வாரங்களில் பாஜகவின் தேசிய தலைவருக்கான தேர்தலை நடத்த திட்டமிடுவதாகவும் டெல்லியின் புதிய தலைவர்கள் தேர்வார்க்க பிறகு தேசிய அளவில் அண்ணாமலைக்கு புதிய பொறுப்புகள் எல்லாம் கண்டிப்பாக வழங்கப்படும் என்று டெல்லி தலைமை வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. இனி தமிழக அரசியலிலே கண்டிப்பாக களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். தமிழகமே திருப்பரங்குன்ற விவகாரத்தில் சூடாகி போயிருந்த நேரத்தில் தான் திடீரென மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்துவிட்டு திரும்பியிருக்கிறார் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலையின் அடுத்த கட்ட நகர்வு என்பது கண்டிப்பாக அரசியலிலே ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருந்து வருகிறது. பாஜகவை தமிழகத்தில் கண்டிப்பாக நிலைவேற்ற வேண்டும் என்றால் அண்ணாமலை கண்டிப்பாக அதுக்கான வேலைகள் எல்லாம் தமிழகத்தில் செய்து வருவதாகவும் காலூன்றி வருவதாகவும் கூறப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.